Praise Lord. வதனம் டிவியின் வழியாக இயேசுவோடு நான் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் உங்களோடு கூட நான் பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒரு தலைப்பு, சிறுமையை மாற்றுபவர் என்ற தலைப்பிலே இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக நாம் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம். இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம், அந்த சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளும். உம்முடைய அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அன்னாளுடைய காரியத்தை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கிறோம். அன்னாள் அவளுடைய வாழ்க்கையிலே அவள் கடந்து வந்த பாதைகள் மிகவும் கடினமான ஒரு பாதைகள். அவளுடைய வாழ்க்கையிலே பிள்ளை இல்லாதிருந்தது. பிள்ளை இல்லாததினாலே தன்னுடைய வாழ்க்கையிலே அவள் நிந்தனைக்கு நேராய் நடத்தப்பட்டாள், அவமான சொற்களுக்கு நேராய் நடத்தப்பட்டாள். அவள் பல நாட்கள் கண்ணீரோடு இருந்தாள் என்று நாம் இந்த வேதத்தின் வாயிலாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். அந்த அன்னாள் செய்த ஒரு காரியம், அவள் தேவனுடைய ஆலயத்திலே சென்று அவள் ஜெபிக்கிறதான ஜெபத்தை வேதம் நமக்கு பதிவு செய்திருக்கிறது. இன்றைக்கு நாம் வாசித்ததான இந்த வேத வசனத்திலே அன்னாளுடைய ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். அவள் எப்படி போய் ஜெபித்தாள் என்று சொன்னால், அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அவள் போய் அங்கே தேவனுடைய ஆலயத்திலே கண்ணீர் விட்டு அவள் அழுகிறாள். அவள் மனம் கசந்து அவளுடைய வாழ்க்கை ஒரு கசப்பான ஒரு அனுபவத்திற்குள்ளாய் கடந்து வந்தது. அவள் கண்ணீர் விட்டு அழுகிறதை பார்க்கிறோம். அழுகிறதான அவள் சொல்லுகிற ஒரு காரியம், சேனைகளின் கர்த்தாவே. அவள் சொல்லும்போது என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? எடுத்த உடனே அவள் தன்னுடைய பிரச்சனையை சொல்லாமல் அவள் முதலாவதாக தேவனை குறித்து சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தாவே, உம்மிடத்தில் திரளான சேனைகள் இருக்கிறது, நீர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர், நீர் ஒருவரே கனத்திற்குரியவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நீர் யார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் உம்முடைய பிள்ளையாகிய நான் இப்பொழுதோ சிறுமையில் இருக்கிறேன் என்று தன்னை தேவனிடத்தில் அர்ப்பணிக்கிறார். அவருடைய சிறுமையை குறித்து அவள் தேவனிடத்தில் சொல்லுகிறதான காரியத்தை இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம். அவள் சொல்லுகிறார், தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பாருங்க. அவள் ஜெபம் பண்ற ஆண்டவரிடத்தில், நான் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கேன் ஆண்டவரே, என் சிறுமையை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்கள். அவளுடைய ஜெபம் ரொம்ப ஒரு மனம் கசந்து தேவனுடைய சமூகத்தில் வேதனையோடு தன் இருதயத்தை அவருடைய சமூகத்திலே ஊற்றி சொல்கிறா, நான் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன். பொதுவாய் அந்த வார்த்தையே அதிகமாய் யாரும் பயன்படுத்துவதில்லை. ஆனால் அவ சொல்கிறா, நான் என் குடும்பத்தாலே, என் சொந்த பந்தங்களாலே, என் உறவினர்களாலே நான் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இன்றைக்கு இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்திலே சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். கசப்பான அனுபவத்திற்கு நேராக நீங்கள் நடந்து செல்லலாம், வேதனையின் வழியாய் நீங்கள் கடந்து செல்லலாம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன். உங்களுடைய சிறுமையை மாற்றுகிற தேவன் இன்றைக்கு இந்த காணொலியின் வாயிலாக உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் சிறுமையை நிச்சயமாய் நான் மாற்றுவேன் என்று இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். ஒரு வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். யோபுவின் புத்தகம் 36ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சிறுமையிலே இருந்த என்னை அவர் விசாரித்தார் என்று யோபு சொல்லுகிறார். அவர் சிறுமைப்படுத்தப்படுகிறார், கண்ணீரோடு இருக்கிறார், துக்கத்தோடு இருக்கிறார். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அதே போலத்தான் யோபும் சொல்லுகிறார், நான் சிறுமையில் இருந்தேன், ஆண்டவர் என்னை விசாரித்தார். இன்றைக்கு சிறுமையில் இருப்பவர்களை அநேகர் விசாரிப்பது இல்லை. கண்ணீரோடு துக்கத்தோடு அநேகர் இருக்கிறார்கள். அநேகர் சொல்கிறார், என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே, என்னுடைய மனநிலையை புரிந்து கொண்டு எனக்கு ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லையே, என் குடும்பத்தாரே என்னை விசாரிப்பது இல்லையே என்று அநேகர் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், யோபுவின் மூலமாய் சொல்லுகிறார், அவர் சிறுமையானவர்களை விசாரிக்கிற தேவன். 36ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவர் விசாரிக்கிற தேவன். நம்மை ஆண்டவர் நிச்சயமாய் விசாரிப்பார். ஏனென்று சொன்னால் நாம் படுகிறதான சிறுமையை அவர் கண்ணோக்கி இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் நிச்சயமாய் உங்களை விசாரிப்பேன், உங்களை நான் தேற்றுவேன், உங்களை நான் ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதத்திலே இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கு. எரேமியாவின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சிறுமையும் எளிமையும் மானுடைய நியாயத்தை விசாரித்தான், அப்பொழுது அவன் சுகமாய் வாழ்ந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சிறுமையே எளிமையுமானவனை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று எரேமியா ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவதாக ஒரு வேத பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, சிறுமை யானவனை ஆண்டவர் மறப்பதில்லை. இன்றைக்கு அநேகர் சிறுமைப்படுத்தப்பட்டு அநேகராலே மறக்கப்பட்டு இருக்கிறார்கள். வேதத்திலே அவர் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், செத்தவனைப் போல எல்லாராலும் நான் மறக்கப்பட்டிருந்தேன். இன்றைக்கு நம்மிடத்தில் ஆசீர்வாதங்கள் இருந்தால்தான் நம்முடைய உறவினர்கள் நம்மை தேடி வருவார்கள், சொந்த பந்தங்கள் நம்மை தேடி வருவார்கள். ஏன் நாம் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்மை பெற்றவர்களாக இருந்தாலும் நம்மிடத்தில் ஆசீர்வாதம் இருந்தால்தான் நம்மை தேடி வருவார்கள். இங்கே தாவீது சொல்லும்போது சொல்கிறார், நான் சிறுமையில் இருந்தேன், எல்லாரும் என்னை மறந்து போனார்கள், ஆனால் என் சிறுமையை மறவாதவர் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி, ஆண்டவர் நிச்சயமாய் நம்முடைய சிறுமையை கண்டு அவர் ஒதுங்கி போகிற தேவன் அல்ல, நம்மை மறந்து விடுகிற தேவன் அல்ல, நிச்சயமாய் நம்மை நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. யார் நம்மை மறந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை மறப்பதில்லை. சிறுமைப்படுத்தப்பட்ட நேரங்களிலே நாம் மனிதர்களாய் தள்ளப்படலாம், மனிதர்கள் மூலமாய் நாம் ஒதுக்கப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாய் நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன் நினைவு கூர்ந்து உன் சிறுமையை மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்னாளுடைய சிறுமையை மாற்றினவர், நம்முடைய சிறுமையும் இந்த நாளிலே அவர் மாற்றுவதற்கு அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். அவர் மறவாத தேவனாய் இருக்கிறார். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, சிறுமையிலே உள்ளவனை கர்த்தர் ஆறுதல் படுத்துகிறார். நம்ம பல நேரங்களிலே மனிதர்கள் நமக்கு ஆறுதல் சொல்லலாம், அந்த ஆறுதல் நமக்கு உள்ளாக போகவே போகாது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ சிறுமையில் இருக்கிறியா, உன்னை நான் நிச்சயமாய் ஆறுதல் படுத்துவேன். நம்முடைய ஆண்டவர் ஆறுதல் படுத்துகிற ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் நம்மை தேற்றுகிற ஆண்டவர். சிறுமைப்பட்டவனுடைய சிறுமையை அவர் அற்பமாய் எண்ணுகிறதில்லை, உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை கர்த்தர் அற்பமாய் எண்ணாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் சிறுமையோடு இருக்கிறவருடைய சிறுமையை கர்த்தர் மாற்றி அவர்களுக்கு நிச்சயமாய் ஆறுதல் செய்வார். அப்பொழுது நாம் என்ன, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சிறுமையை மாற்றினார் என்றால் நமக்கு நடக்கிறதான காரியம் என்னவென்று சொன்னால், ஆதியாகமத்தின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். யோசேப்பு சொல்லுகிறார், நான் சிறைப்பட்டு வந்த இந்த தேசத்திலே கர்த்தர் என்னை பலுக பண்ணினார், சிறுமைப்பட்டிருந்த என்னை கர்த்தர் பலுக பண்ணினார் என்று சொல்லி தனக்கு பிறந்ததான இரண்டாவது குமாரனுக்கு எப்ராயிம் என்று பெயரிடுகிறார். ஒருவனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் சிறுமையை மாற்றுகிற போது அவனை ஆண்டவர் என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால் அவனை பலுகி பெருக பண்ணுகிறார். அன்னாளுடைய வாழ்க்கையிலே அவளுடைய சிறுமையை மாற்றினார். அவள் ஒரு ஆண் குழந்தையைத்தான் கேட்டாள். வேதத்திலே பார்க்கிறோம், ஒரு ஆண் குழந்தையை கேட்ட அவளுக்கு சாமுவேலுக்கு பின்பாக 5 பிள்ளைகளும் பிறந்தார்கள், இன்னும் சில பிள்ளைகள் பிறந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை பலுக பண்ண அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். எந்தெந்த இடங்களிலே நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறீர்களோ அந்தந்த இடங்களிலே தேவன் நிச்சயமாய் உங்களை பலுகி பெருக பண்ணுவதற்கு அவர் போதுமானவர். யோசேப்புடைய வாழ்க்கையிலே அவருடைய சகோதரர்கள் அவனை சிறுமைப்படுத்தி குழியிலே போட்டு அந்நிய தேசத்திலே அவனை விற்று போட்டார்கள். ஆனால் யோசேப்புடைய சிறுமையை மாற்றினார் என்பதை யோசேப்பை தன் வாயினாலே அறிக்கையிட்டு சொல்றார், நான் சிறுமைப்பட்ட இடத்திலே கர்த்தர் என்னை பலுக பண்ணினார். பலுக பண்ணின தேவன் யோசேப்பை உயர்த்தியும் வைத்தார். அந்த ஆண்டவர் தான் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். அதை மாத்திரமல்ல, அவர் சிறுமையை மாற்றினதுக்கு பின்பாக நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறதான சம்பவம் யாத்திராகமம் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 17ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது, நாம் அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டதான சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அவருடைய கூக்குரல் தேவனுடைய சமூகத்திலே எட்டினது. ஒருவேளை நாம் சிறுமைப்படுத்தப்பட்ட போது, நாம் கண்ணீர் வடிக்கிற போது, நம்முடைய கண்ணீரை கேட்பதற்கு ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம், நம்மை ஆற்றுவதற்கு ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம், நம்முடைய பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்டு நம்மை வழி நடத்துவதற்கு ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம். இந்த வேத வசனத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள், அவருடைய கூக்குரல் தேவ சமூகத்திலே வந்து எட்டினது என்று பார்க்கிறோம். அவருடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்காய் கர்த்தர் இறங்கி வந்து அவருடைய சிறையிருப்பை மாற்றினார் என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். உபாகமம் புத்தகம் 26ஆம் அதிகாரத்திலே 7ஆம் 8ஆம் வசனத்தை சொல்லும்போது சொல்றார், அவர் சிறுமையை மாற்றுகிறவர், வருத்தத்தை மாற்றுகிறவர், அவருடைய கரம் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கும். கடைசியாக நாம் அதிலே பார்க்கிறோம், சங்கீதங்களின் புத்தகம் 72ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அங்கே சொல்லப்பட்டிருக்குது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் விடுதலை தருகிறார். அல்லேலூயா. அவர் விடுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். எந்தெந்த சூழ்நிலையிலே நீங்கள் விடுதலை இல்லாமல் சிறுமைப்படுத்தப்படுகிறீர்களோ, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எந்தெந்த காரியங்களில் அகப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களோ, நிச்சயமாய் அந்தந்த காரியங்களிலிருந்து அவர் நிச்சயமான ஒரு விடுதலை தர அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். அன்னாளுடைய வாழ்க்கையிலே அவளுடைய சிறுமையை கர்த்தர் மாற்றினார். அவள் அழுது கொண்டே அவள் செய்த ஒரு காரியம், தேவனுடைய சமூகத்திலே வந்து தன் இருதயத்தை ஊற்றினாள். யார் யாரெல்லாம் சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ, நிச்சயமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் இருதயங்களை தேவ சமூகத்திலே ஊற்ற பழகி கொள்ளுங்கள். நீங்கள் மனிதனிடத்தில் போய் உங்களுடைய காரியத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்களே ஆனால், மனிதன் உங்களுக்கு முன்பாக ஆறுதல் சொல்லுவதை போல உங்களுக்கு தோன்றலாம். அவன் நிச்சயமாய் அவன் ஆறுதல் சொல்லுகிறது கிடையாது. அவன் நிச்சயமாய் நம்முடைய சிறுமையை மற்றவிடத்தில் தூசித்து நம்மை குறித்து ஏளனமாய் பேசுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒரு நாளும் நம்மை குற்றப்படுத்தாதவர், ஒரு நாளும் நம்மை ஏளனமாய் பேசாதவர், நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சிறுமையை மாற்றக்கூடிய நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நிச்சயமாய் அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான சிறுமையை மாற்றுவார். அன்னாளுடைய சிறுமையை மாற்றினது உண்மையானால், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான சிறுமையை அவர் நிச்சயமாய் மாற்றுவது அதிக நிச்சயம். வேதம் சொல்கிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. என்னுடைய வார்த்தைகள் என்னிடத்தில் வெறுமையாய் திரும்பி வருகிறதில்லை, நான் சொல்லியபடியே ஆகும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்கு தத்த வசனங்களை வைத்து நாம் ஜெபம் பண்ணுவோம். நம்முடைய சிறையிருப்பு நிச்சயமாய் மாறும், நம்முடைய சிறுமை மாறும், நம்முடைய நெருக்கம் மாறும், நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். அந்நாளுடைய சிறுமையை மாற்றினவர் இந்த நாளிலும் உங்களுடைய சிறுமையை நிச்சயமாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.